மேஷம், இன்று குதூகலங்கள் நிறைந்த நாள். அதனால் சிறப்பாக திட்டமிடவும். பணியை பொறுத்தவரை வழக்கமான நிலை இருக்கும். மாலையில் இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது. காதல் உறவிற்கு ரோஜாக்களை பரிசாக வழங்கி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ரிஷபம், புதிய முயற்சிகள் குறித்த சிந்தனை இருக்கும். அது தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். ஆனால் மதிய நேரத்தில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காததால் ஏமாற்றமாக உணர்வீர்கள். அதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் காதல் உறவுடன் விருந்திற்குச் சென்று மகிழ்ச்சியாக இருக்கவும். மிதுனம், இன்று கோப உணர்ச்சி அதிகம் இருப்பதன் காரணமாக பாதிப்புகள் ஏற்படலாம். ஆனால் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நிதானமாகச் செயல்பட்டால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். பணியிடத்தில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கும் நல்ல செய்தி கிடைக்கும். கடகம், நேர்மறையான மற்றும் புத்திசாலித்தனமான அணுகுமுறை உங்கள் முயற்சிக்கு ஏற்ற பலன்களை கொடுக்கும். நீங்கள் உங்களுக்காக நேரத்தை செலவிட்டு ஆளுமை பண்புகளையும் செயல்திறனையும் மேம்படுத்திக் கொள்ள விரும்புவீர்கள். வீட்டு அலங்காரத்தில் சில மாற்றங்கள் செய்யும் வாய்ப்புள்ளது. சிம்மம், உங்களது முக்கியத்துவம் மற்றும் செயல்திறனை குறைத்து மதிப்பிடுவது நல்லதல்ல. எந்தவிதமான புதிர்களையும் தீர்க்கும் ஆற்றல் உங்களிடம் உள்ளது. அதனால் அந்த திறனை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவும். இதன் காரணமாக வர்த்தகத் துறையில் மிகப்பெரிய அளவிலான ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவீர்கள். கன்னி, கற்பனை திறன் அதிகம் இருக்கும். ஆண்டாண்டு காலமாக நீங்கள் பாதுகாத்து வந்த பொருட்களை நினைத்துப் பார்ப்பீர்கள். வீட்டை பொருத்தமான வகையில் மர சாமான்கள் அல்லது கலைப்பொருட்களால் அலங்காரம் செய்வீர்கள். துலாம், இன்று மிக பிரகாசமான நாள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியுடன் நேரத்தை கழிப்பீர்கள். மாலை பொழுதில் கடைக்குச் சென்று பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் இருக்கும். அதனால் செலவுகளும் அதிகரிக்கும். விருச்சிகம், உங்களுக்கான பணிகளை செய்வதில் ஆர்வமாக இருப்பீர்கள். வர்த்தகத்துறையில் இருப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். செலவுகள் அதிகரிப்பதன் காரணமாக அதிக நிதியை திரட்ட வேண்டிய தேவை இருக்கும். எனினும் இன்றைய நாளின் இறுதியில் நண்பர்கள், குடும்பத்தினருடனான உறவுகள் வலுப்படும். தனுசு, உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவது முக்கியம். உங்களது குறிக்கோள் மற்றும் செயல்திறன் எவ்வாறு உள்ளது என்பதை அனைவரும் அறிந்து கொள்வார்கள். உங்களுக்கு விருப்பமான செயல்களை ஊக்கத்துடன் மேற்கொண்டு மேலும் முன்னேறி செல்வீர்கள். மகரம், தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும் என்பது உங்களை பொறுத்தவரை உண்மையாக இருக்கும். குடும்பத்தினரிடமிருந்து பெறும் ஆதரவு காரணமாக வீட்டை சிறந்த வகையில் அலங்கரிக்கலாம். குடும்பத்தின் ஆதரவோடு இந்த உலகையே வெல்வீர்கள். கும்பம், இன்று பிரகாசமான நாள். அனைவரின் பாராட்டு மற்றும் புகழ்ச்சி காரணமாக பணியில் மேலும் சிறந்து விளங்குவீர்கள். மேலதிகாரிகள் உங்கள் வேலையை பார்த்து திருப்தி அடைவார்கள். எனினும் உங்களது பணியில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. ஆகையால் நிதானமாக செயல்படவும். மீனம், குதூகலம் மற்றும் உற்சாகம் நிறைந்த நாள். தொலைவிலிருந்து நல்ல செய்தி வரக்கூடும். தொழில்துறையை பொறுத்தவரை நெடுநாட்களாக முடிக்கப்படாமல் இருந்த பரிவர்த்தனை முடிக்கப்படும். வர்த்தகம் தொடர்பாக பயணம் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது.